பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். பாக்கியா வீட்டில் உள்ள ஈஸ்வரி தப்பு செஞ்ச இனியா மேலே மட்டும் இல்லாமல் எந்த தப்பும் செய்யாத பாக்கியா மேலேயும் ரொம்பவே கோவப்படுறாங்க. பாக்கியா, இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னா அதுக்கு காரணமே நீ தான். வீட்டில் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் ஹோட்டல் தான் முக்கியம், ரெஸ்டாரண்ட் தான் முக்கியம்னு பணத்து மேலே உள்ள ஆசையில் நீ அங்கே ரெஸ்டாரண்ட்லேயே இருந்த. அதனால உன் பொண்ணு என்ன செஞ்சாலும் யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு போயும் போயும் செல்வியோட பையனை விரும்பி இப்போ கல்யாணம் பண்ணிக்கணுன்ற அளவுக்கு அவளுக்கு ஆசை வந்திருக்குன்னா நீ ஒரு நல்ல அம்மாவா இல்லைன்னு அர்த்தம். என்னையும் கோபியவும் அவ்வளோ குறை பேசுற. ஏன் கோபியை பிடிக்காம வீட்டை விட்டு வெளியில போக சொல்ற? ஆனா இந்த வீட்டில் இருக்கிற இனியாவை பத்தி கொஞ்சம் கூட கவனிக்காம பொறுப்பு இல்லாம இருந்திருக்கிறியே பாக்கியா. அப்புறம் உன்னை கேள்வி கேட்காம வேற யாரை நான் கேள்வி கேட்கறது? இவ்வளோ பெரிய பிரச்சனை வரவிடாம செஞ்சிருக்கலாம் நீ. இனியாவுக்கு என்ன வேணும், என்ன செய்யறா, அவ நல்லா படிக்கிறாளான்னு கொஞ்சம் கூட கவனிக்காம இருந்துக்கிட்டு இப்ப வந்து இனியா இப்படி செஞ்சுட்டாளேன்னு அழுது ஓரமா நின்று நீ இதை பத்தி யோசனை செஞ்சா மட்டும் எல்லாம் சரியாயிருமா என்ன? உன் பசங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்ட கல்யாணத்தை நீ தானே செஞ்சு வச்ச. எங்க பேச்ச கொஞ்சம் கூட கேட்கலையே. என் பேரன் எழில் இப்ப எவ்வளோ பெரிய நிலைமையில இருக்கான். அவன் படிக்கணும்னு ஆசைப்பட்டதை நீ படிக்க வச்ச. ஆனா அவனுக்கு கல்யாணம்னு வந்தப்ப கொஞ்சம் கூட நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராத நிலாவோட அம்மாவா இருந்த அமிர்தாவை தானே நம்ம வீட்டுக்கு மருமகளா நீங்க கூட்டிட்டு வந்த. அதனால என் நம்ம சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு இப்போ வரைக்கும் எல்லாரும் என்னை கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கே நான் பதில் சொல்ல முடியாம தலை குனிஞ்சு நிக்கிறேன். இதே நம்ம எழிலுக்கு நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி நல்ல வசதியோட ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா நானும் கேட்குறவங்க கிட்ட எல்லாம் எழிலை பத்தியும் நம்ம குடும்பத்தை பத்தியும் பெருமையா பேசியிருப்பேன். நானும் அவமானப்பட்டு நிற்க வேண்டிய நிலைமை எனக்கு வந்திருக்காது. இப்ப நீ இப்படி ரெண்டு பசங்களுக்கும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணத்தை செஞ்சு வைக்க ஓம் பொண்ணு இனியாவும் நாமளும் விரும்பினா உடனே அம்மா அந்த பையனை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, அண்ணனுங்க ரெண்டு பேருக்கும் இப்படிதானே கல்யாணம் நடந்ததுன்னு அவ இஷ்டத்துக்கு அவ ஒரு பையனை பார்த்து விரும்ப ஆரம்பிச்சு இப்ப இந்த நிலைமையில கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கா. இப்படி பிரச்சனை வர்றதுக்கு முக்கிய காரணமா நீ இருந்துட்டு இப்ப எல்லாரும் இனியாவை திட்டி என்ன பிரயோஜனம் இருக்கு? செல்விக்கிட்டையும் நீ கொஞ்சம் அளவா இருந்திருக்கணும். அதிகமா இடம் கொடுத்த அவ என்ன வீட்டு வேலை செய்ய வரவ மாதிரியா வந்தா? இல்லையே, எல்லா உரிமையோடையும் அக்கா அக்கான்னு உன் கூடவே இருந்து இப்ப நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டால. இனி அந்த செல்வி இந்த வீட்டு பக்கம் மட்டும் இல்லை, உன் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளேயும் வரக்கூடாது. அவளுக்கு இனி நீ வேலை தரவும் கூடாது. உன் உன்கிட்ட இருந்து அவளுக்கு எந்த ஒரு சம்பளமும் போகக்கூடாது. எந்த ஒரு வேலையும் இல்லாம சம்பளமே இல்லாம அந்த செல்வி எப்படி தான் குடும்பத்தை நல்லபடியா நடத்துறான்னு நானும் பார்க்க தானே போறேன். நம்ம வீட்லயே இருந்துகிட்டு நமக்கே இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு போயிட்டால. பையனை வர வச்சு இங்க வந்து இனியாவோட மனசை மாத்தி தேவையில்லாத வேலையை செஞ்சு இப்படி தலை குனிய வச்சுட்டா செல்வி. அவ அழுகிறத பார்த்தெல்லாம் நீ நம்பிராத. மறுபடியும் இந்த செல்வி இந்த வீட்டு பக்கம் மட்டும் இல்லை, ரெஸ்டாரண்ட் பக்கமும் வந்துடவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா கிட்ட. இதை பார்த்துட்டு இருந்த எழிலுக்கு ரொம்ப கோவம் வருது. என்ன பாட்டி நினைச்சிட்டு இருக்கீங்க?
அம்மாவை நீங்கள் ஏற்கனவே எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பேசுவீங்க. ஆனால் இனியா செஞ்ச தப்புக்கு என்னவோ என் கல்யாணத்தை பற்றிலாம் இப்போ பேசிகிட்டு இருக்கீங்க. எனக்கு கல்யாணமாகி மூணு நாலு வருஷம் ஆகுது. இப்போ நீங்கள் அமிர்தாவை இப்படி குறை பேச வேண்டிய அவசியமும் இல்லை, தப்பு செஞ்ச இனியாவுக்காக அம்மாவை திட்ட வேண்டிய அவசியமும் இல்லையே. நீங்கள் ஏன் பாட்டி இப்படி நடந்துக்கிறீங்க? இனியா படிச்சுட்டு இருக்கா, அவ வயசுக்கு இதெல்லாம் செய்யறது தான். ஆனாலும் அவ அவ செஞ்சது தப்புன்னு இனியாவுக்கு புரிய வைக்காம அம்மாவை திட்டிட்டு இருக்கீங்க. அம்மா மட்டும் வேலைக்கு போலனா இந்த வீட்டில் எப்படி நம்ம நல்லா இருந்திருக்க முடியும்? தாத்தாவும் இல்லை, அப்பாவும் நம்ம குடும்பத்தை விட்டு அவரோட வாழ்க்கை தான் முக்கியம்னு போயிட்டாரு. அம்மா தனியாக இருந்து கஷ்டப்பட்டு ஹோட்டலை நல்லபடியாக ஆரம்பிச்சு நம்ம குடும்பத்துக்கு தானே உழைச்சாங்க. இனியா நல்லா படிக்கணும், அவளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு தனி ஆளாக நின்று அம்மா உழைச்சி அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த குடும்பத்துக்காக. என்னவோ அம்மா ரெஸ்டாரண்ட் போக போய் தான் இனியா இப்படி மாறிட்டா, இனியா இப்படி தப்பு செஞ்சிட்டான்னு அம்மாவை கேள்வி கேட்குறீங்க. அம்மா அப்பவே ஹோட்டலுக்கு போய் சம்பாதிக்கலன்னா யாரு நம்மளுக்குன்னு பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருப்பா? உங்க பையன் கோபியா? அவருக்கு அவர் குடும்பத்தையே பார்க்க முடியாம இப்ப குடும்பமே இல்லாம நிக்கிறாரு. அவரோட நிலைமையே பெருசா இருக்கு. இதுல நீங்க அம்மாவை கேள்வி கேட்குறீங்களா? தப்பு பாட்டி, நீங்க பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்ல உடனே செழியனும், ஆமா பாட்டி, முடிஞ்ச விஷயத்த பத்தி நீங்க பேசக்கூடாது. நம்ம குடும்பத்துக்காக அம்மா நல்லது மட்டும் தான் செஞ்சிருக்காங்க. இப்ப நீங்க அமிர்தாவை இந்த பேச்சு பேசுறீங்களே, இப்ப அமிர்தா இங்க இல்ல, ஆனா இருந்திருந்தா அமிர்தாவோட மனசு எப்படி வேதனைப்பட்டிருக்கும். அமிர்தாவும் நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளா தான் இருக்கா. அது மட்டும் இல்லாம ஒன்னை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க பாட்டி, இப்பதான் எழில் இப்படி வளர்ந்துருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான். இங்க அமிர்தாவை கல்யாணம் பண்ணும்போது எழிலுக்கு சொல்லப்போனா வேலையே கிடையாது. கிடைச்ச வாய்ப்பையும் எழில் நல்லபடியா பயன்படுத்தாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். அம்மா தான் பணம் கொடுத்து உதவி செஞ்சாங்க. ஏன் நீங்க கூட திட்டி எழில வீட்டை விட்டு வெளியில போக சொன்னீங்களே பாட்டி, அப்பெல்லாம் எழிலோட நிலைமை என்னன்னு உங்களுக்கு மறந்து போச்சா? இதே எழில் இருந்த நிலைமையில வேற ஒரு பொண்ணா இருந்தா இந்த வாழ்க்கையே வேண்டான்னு எழில விட்டுட்டு போயிருப்பா. எழில் இப்படி நல்ல நல்ல வாய்ப்பெல்லாம் கிடைச்சி முன்னேறதுக்கு காரணமே அமிர்தா மட்டும்தான். அமிர்தாவை போய் இப்படியெல்லாம் பேசுறீங்களே, அமிர்தாக்கு நிலா இருந்தா இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவங்க குடும்பமா நல்லா தானே பாட்டி இருக்காங்க. இங்க என் தங்கச்சி இனியா செஞ்ச தப்புக்கு மட்டும்தான் நம்ம பேசணுமே தவிர்த்து இப்ப வீட்டுக்கு வாழ வந்த அமிர்தாவை தேவையில்லாம இப்படி பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு பாட்டி. அதுலயும் அம்மா எனக்கு மட்டும் இல்லை, இங்க எழிலுக்கும் அவன் விரும்பின மாதிரி கல்யாணத்தை செஞ்சு வச்சு நாங்க ரெண்டு பேரும் குடும்பமா நல்லா தான் பாட்டி இருக்கிறோம். ஆனா ஒன்னே ஒன்று சொல்றேன், அப்பாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க, அதனால தான் அப்பாவோட வாழ்க்கை இப்படி இருக்கு. நீங்க அதை பத்தி யோசிச்சுட்டு அப்புறமா எங்க அம்மாவை பத்தி தப்பா பேசுங்க, அது வரைக்கும் இப்படிலாம் பேசாதீங்க பாட்டி அப்படின்னு இங்க செழியனும் எழிலும் மாத்தி மாத்தி பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி எப்பயுமே பாக்கியாவை குறை பேசி அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற ஈஸ்வரிக்கு சரியான பதில் கொடுத்துட்டு இருக்காங்க. உடனே இங்க இனியாவும் அழுதுகிட்டே, யாரும் என் அம்மாவை திட்டாதீங்க, நான் செஞ்ச தப்புக்கு என் அம்மா தலை குனிஞ்சு நிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியா பேசுறாங்க. போதும், நீ இதுக்கு மேல ஏதாவது பேசுன அவ்வளவுதான். அம்மான்ற பாசம் இருந்திருந்தா எனக்கு இப்படி ஒரு வேலையை செஞ்சு என்னை அவமானப்படுத்திருப்பியா இனியா? உன் பாட்டி கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம நான் தலை குனிஞ்சு நிற்கிறேன்னா அதுக்கு காரணமே நீதானே. இப்ப என்னவோ நீ ரொம்ப நல்லவ மாதிரி பேசுற. எனக்கு நீ சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. என்னோட பசங்க ரெண்டு பேரும் இருக்காங்க எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு. நீ நல்லபடியா படிச்சு முன்னேறணும் அப்படின்றதுக்காக இங்க வீட்டுக்கு கூட வந்து உங்களெல்லாம் கவனிக்க முடியாம ஹோட்டல்ல அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்தேன். இப்போ நான் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டோட ஓனரா இருக்கேன்னா அதுக்கு காரணம் நான் மட்டும்தான். எனக்கு துணையா யாருமே இல்லாம என் பசங்களுக்காக முன்னேறணும், நல்லா உழைக்கணும்னு ஒழுங்கா சாப்பிடாம நல்லா தூங்காம ஏன் எனக்கு தேவையான எதையுமே நான் வாங்கிக்காம நீங்க எல்லாரும் முக்கியம்னு பார்த்து பார்த்து உங்களுக்காகவே எல்லாத்தையும் செய்ய இப்ப எல்லாரும் சுத்தி நின்று என்னை அவமானப்படுத்துறீங்க, கேள்வி கேட்குறீங்க. ஏன் இனியா, உன் பாட்டி கேட்குற கேள்விக்கு நான் என்னென்னு பதில் சொல்லட்டும்? நீ ஆகாஷ் கிட்ட போய் பேசுன்னு நானா சொன்னேன்? இல்லை அவனை ரெஸ்டாரண்ட்ல போய் பாருன்னு நானா சொன்னேன்? ஆனால் உன் பாட்டி நான் தப்பு செஞ்ச மாதிரி என்ன கேள்வி கேட்குறாங்களே, என்னன்னு சொல்லட்டும் பதில சொல்லு இனியா அப்படின்னு கேட்க, அம்மா என்னை மன்னிச்சிருமா, நான் செஞ்சது தப்பா இருந்தாலும் இங்க ஆகாஷை பத்தி உங்களுக்கே தெரியும். அவன் நல்லா படிக்கிற பையன். அவன் படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா அவன் நினைச்ச மாதிரி பெரிய ஒரு நல்ல வேலைக்கு போவாமா. அதனாலதாம்மா ஆசைப்பட்டு விரும்பினேன் அப்படின்னு சொல்ல, போதும் நிப்பாட்டு, இதுக்கு மேல ஏதாவது பேசுன அவ்வளவுதான் உனக்கு. படிக்க வேண்டிய வயசுல படிக்காம இப்படி அவன் நல்லா படிக்கிறான் அவன் நல்லா வேலைக்கு போவான்னு சொல்றியே, நீ எப்படி படிச்சு முன்னேறுவ? அப்புறம் இந்த வீட்டில் வசதி வாய்ப்போட வாழ்ந்த உனக்கு வேணும்னு சொன்னா வாங்கி கொடுக்க உன் அப்பா அண்ணன்க நானும் எல்லாரும் இருக்கோம். ஆனா இப்ப செல்விய அவமானப்படுத்தி உன் அப்பாவும் பாட்டியும் வெளியில அனுப்பியிருக்காங்கல்ல, இனி அவ வேலைக்கு வரலன்னா அவ குடும்ப நிலைமை என்ன ஆகுன்னு உனக்கு தெரியுமா? பசங்களுக்கு சாப்பாடு கூட கொடுக்க முடியாத நிலைமையில இருப்பா செல்வி. இந்த நிலைமையில ஆகாஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டுக்கு போய் நீயும் கஷ்டப்பட போறியா? மறுபடியும் இந்த வீட்டுக்கு திரும்பி வந்தா உன்னை நாங்க எல்லாரும் ஏத்துப்போம் நினைச்சிட்டு இருக்கியா இனியா? முடியவே முடியாது. நீ இப்ப மட்டும் இல்லை இனியா, எப்ப படிக்க ஆரம்பிச்சியோ அப்பத்துல இருந்தே இப்படிதான் ஒரு ஒரு பிரச்சனையா கொண்டு வருவ. இதுல நான் மட்டும்தான் அவமானப்பட்டு நிப்பேன். எல்லாரும் என்ன இப்படி ஒன்ன வச்சு ஏளனமா பேசி அவமானப்படுத்துவாங்க. இதுதானே இனியா நீ எனக்கு தந்துட்டு இருக்க பெரிய பரிசாவே இருக்குது. உன்னை நல்லா படிக்க வைக்கணும்னு நினைச்ச எனக்கு சரியான ஒரு பதிலை கொடுத்துக்கிட்டே இருக்க இனியா. உன்னெல்லாம் நம்பி நான் தலை குனிஞ்சுதான் நிக்கணும். நான் ஒன்று சொல்றேன் இனியா, நீ பேசாம படிக்க போகாத, வீட்லயே இரு. அதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது, ஏன் நம்ம குடும்பத்துக்கே நல்லது. அந்த ஆகாஷாவது நல்லபடியா படிச்சு முன்னேறட்டும். அப்பதான் செல்வியோட குடும்பம் நல்ல ஒரு நிலைமைக்கு வரும். உன்னை படிக்க வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு இப்ப நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இதுல வேற படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரி பெரிய காலேஜில் சேரணும் அப்படின்னு ஆசைப்பட்ட ஆசைப்பட்டல்ல, அதுக்காக எவ்வளோ பணம் நான் செலவு பண்ணேன், அதை பத்திலாம் நீ யோசிக்கவே இல்லைல்ல. இனி அம்மானு என்கிட்ட பேசக்கூட வந்துடாத இனியா அப்படின்னு தன்னுடைய ரூம்ல போய் உட்காந்து ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க பாக்கியலட்சுமி. அந்த சமயம் எழிலும் செழியனும் அழுதுட்டு இருக்க இங்க பாக்கியலட்சுமிக்கு ஆறுதல் சொல்றாங்க.
அம்மா நீங்கள் அழாதீங்கம்மா, தங்கச்சி படிக்க வேண்டான்னா நீங்கள் ஒரு முடிவு எடுக்க வேண்டாம். இனியா கிட்ட நாம பேசுவோம், புரிய வைப்போம். நாம சொன்னா கண்டிப்பா இனியா அவ மனசை மாத்திப்பா, அவ நல்லபடியா படிச்சு முன்னேறுவாமா, அவ ஒரு பெரிய வேலைக்கு போயிட்டா அதுக்கப்புறமா எது சரி எது செய்யக்கூடாதுன்னு அவளுக்கே தெரிய வந்துடும். இப்போ அவ சின்ன பொண்ணு தானே, தெரியாம இப்படி பண்ணிட்டா அவளை மன்னிச்சிடக்கூடாதாமா, நீங்க அழாம இருங்கம்மா, நாங்க இனியா கிட்ட போய் பேசி புரிய வைக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு எழிலும் செழியனும் அழுதுட்டு இருக்க இனியா கிட்ட வந்து சொல்றாங்க. இனியா பாத்தியா, அம்மா எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க, இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே இனியா. என்னதான் நாங்க விரும்பி கல்யாணம் பண்ணாலும் உன் வயசுல நாங்க அப்படி செய்யலையே, நாங்க நல்லா தானே படித்தோம், அப்படி படிக்க போய் தானே இப்போ நாங்கள் நல்லா இருக்கோம், குடும்பமாகவும் இருக்கோம், நல்ல ஒரு வேலையும் பார்த்து சம்பாதிக்கிறோம். ஆனால் நீ அப்படி இல்லையே இனியா, படிக்கும் போதே ஒவ்வொரு பிரச்சனையாக வீட்டில் கொண்டு வந்துட்டு இருந்தா அம்மாவால் எவ்வளோதான் தாங்கிக்க முடியும்? உன்னால தானே பாட்டி அம்மாவை கேள்வி கேட்குறாங்க, அம்மா தனியாக உட்காந்து அவ் அவ்வளோ அழுகுறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. அது மட்டும் இல்லை, கொஞ்சமாவது யோசிச்சு பாரு, நம்ம குடும்பத்துக்கும் செல்வி குடும்பத்துக்கும் கொஞ்சமாவது ஒத்து போகுமா? நீ அங்கே போய் வாழ முடியுமா? இப்போதான் அவன் படிக்கிறான், அந்த ஆகாஷ் படித்து வேலைக்கு போகிற வரைக்கும் நீ அது அவனுக்காகவே காத்துட்டு இருந்தா உன் வாழ்க்கை உன் படிப்புன்னு எல்லாம் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்ல இங்கே உடனே இனியா அழுதுகிட்டே, அண்ணே நீ என்ன சொன்னாலும் நான் என் மனசை மாற்றிக்க போகிறதில்ல, நான் முடிவெடுத்துட்டேனே, நான் வாழ்ந்தா அது ஆகாஷ் கூட தான். அது மட்டும் இல்லாமல் ஆகாஷ் உண்மையாகவே நல்லா படித்து பெரிய ஆள் ஆவானே, அது வரைக்கும் நான் காத்துட்ருப்பேன். அம்மா கிட்ட மட்டும் சொல்லுனே, என் படிப்பை மட்டும் நிப்பாட்ட வேண்டான்னு சொல்லு, நானும் நல்லா படிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லும் போதே இங்கே கோபி ரொம்ப கோவமா, பாத்தியா எழில், என்ன சொன்னாலும் எவ்வளோ அடம் பிடிக்கிறா இந்த இனியானுட்டு அப்படின்னு பலார் பலார்னு இனியாவை வெளுத்து வாங்குறாரு கோபி. உடனே ஈஸ்வரி, இந்த பாக்கியாவும் என் பேச்சை கேட்கறதில்ல, இந்த இனியா நம்ம யார் பேச்சையும் கேட்கறதில்ல, பாக்கியாவால தான் இனியா இப்படி வளர்ந்து தேவையில்லாம எல்லாரும் எதிர்த்து பேசி அவளா அவ இஷ்டத்துக்கு ஒரு முடிவெடுத்துக்கிறா. இவளெல்லாம் படிக்க அனுப்பக்கூடாதுன்னு முன்னாடியே சொன்னேன், காம்படிஷன்ல கலந்துக்க வேண்டான்னு முன்னாடியே சொன்னேன், யார் என் பேச்சை கேட்டீங்க? இப்ப தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டு வந்து நிக்கிறா. இதுல என்னெல்லாம் நடக்க போதோ இன்னும் தெரியல. பாக்கியா முதல்ல வா பாக்கியா, உன் பண் உன் பொண்ணு செஞ்ச வேலைக்கு நீ தான் ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அங்கே இன்னொரு பக்கம் அழுதுகிட்டே வீட்டுக்கு போன இங்கே செல்வி தன்னுடைய பையன் ஆகாஷை கேள்வி கேட்டு வெளுத்து வாங்குறாங்க. என்ன செஞ்சு வச்சிருக்க, நம்ம குடும்பம் இப்போ நல்லா இருக்குன்னா அதுக்கு காரணமே பாக்கியாக்கா, அவங்க பொண்ணை போய் விரும்பி இருக்க, நான் தான் ஏற்கனவே சொன்னேனே இப்படி எதையும் செஞ்சிடாதேன்னு, தலை குனிய வச்சுட்டல்ல, அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் அவமானப்படுத்தி இனி இந்த பக்கமே வராதன்னு என்னை வெளியில அனுப்பிட்டாங்க ஆகாசு. இனி எப்படி உனக்கு நான் உன்னை நான் படிக்க வைக்கிறது? உனக்காக உன் தங்கச்சி தம்பின்னு யாரும் நல்ல சாப்பாடு சாப்பிடாம அவங்களுக்குன்னு தேவையான எதையுமே வாங்கி கொடுக்காம நான் சம்பாதிச்ச எல்லா பணத்தையும் உன் படிப்புக்கு தானே செலவு செஞ்சேன். ஆனால் நீ குடும்ப நிலைமை என்னன்னு புரிஞ்ச மாதிரி என்கிட்ட நடிச்சுட்டு இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டியே, இனி நான் எங்கே வேலைக்கு போவேன், எப்படி உன்னை படிக்க வைப்பேன், எப்படி என் மூணு பசங்களையும் நல்லபடியாக பார்த்துக்க போறேன்னு தெரியாத உன்னை ஒரு நிலைமைக்கு என்னை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டியே, உன்னை நம்பி நான் ஏமாந்துட்டேன் ஆகாசு அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க செல்வி. இங்கே ஆகாஷ் பதில் பேச முடியாம, அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கல, நான் தப்பு செய்யணும்னு நினைக்கலம்மா, எனக்கு இனியாவை பிடிச்சிருந்தது பேசினேன், ஆனாலும் இனியா கிட்ட எவ்வளவோ சொல்லி புரிய வச்சேன், இப்படி நம்ம பார்க்க வேண்டாம் பேச வேண்டான்னு. இனியா செஞ்சதுக்கு இப்போ நானும் அவமானப்பட்டு நிற்கிறேன், இனி எந்த தப்பும் செய்ய மாட்டேம்மா, நீங்களே இவ்வளோ அவமானப்பட்டதுக்கு அப்புறமா நான் இனியாவை மறந்துடுறேன், இனி நான் பேச மாட்டேம்மா, நான் நல்ல பையனா இருக்கேம்மா அப்படின்னு சொல்லி மனசு மாறி ஆகாஷ் ரொம்பவே அழுகிறாரு. உடனே செல்வி, போதும் ஆகாசு, இனி நீ பேசுகிற எதையும் நான் நம்ப தயாரா இல்லை. நம்ம குடும்ப நிலைமை என்னன்னு புரியாம உன் அப்பா நம்ம குடும்பத்துக்குன்னு இப்போ வரைக்கும் எதுவுமே செய்யலை. உன் அப்பாவை பற்றியாவது நீ யோசிச்சிருந்தா இப்படி அந்த இனியா கிட்ட பேசியிருக்க மாட்ட, இனியாவை நீ விரும்பியிருக்க மாட்ட. உன்னால் அங்கே பாக்கியாக்கா வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா? என்னால் எதுவுமே பதில் பேச முடியாமல் அவங்க என்னை அவமானப்படுத்தும் போது கூட உனக்கு சப்போர்ட் பண்ணவும் முடியாமல் பாக்கியா அக்காவோட நிலமையை நினச்சி நான் தான் தலை குனிஞ்சு அங்கேருந்து வந்திருக்கேன். சொத்துக்காக ஆசைப்பட்டு நீ தான் திட்டம் போட்டு உன் பையனை இப்படி செய்ய சொன்னியான்னு அந்த ஈஸ்வரியம்மா கேட்ட கேள்வியை என்னால் மறக்கவே முடியல ஆகாசு. நீ நல்லா படிப்ப, நம்ம குடும்பத்தை முன்னே முன்னேற செய்வேன்னு பார்த்தேன், ஆனால் நீயே இப்படி இருக்கிறிய ஆகாசு, உன்னை நம்பி நான் நிஜமாவே ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாமல் இங்கே வந்து ரொம்ப மனவேதனையில் செல்வி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து என்ன செய்யனே தெரியாம நிற்கிறாரு ஆகாஷ். இங்க செல்வி சொல்றதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு ஆகாஷ் தான் செஞ்சது பெரிய தப்புன்னு அதை புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் இனி இனியா கிட்ட பேசாம நல்லபடியா படிச்சு முன்னேறணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஆகாஷ்க்கு இருக்கு. ஆனா எப்பயுமே அடம்பிடிக்கிற இனியா இந்த விஷயத்துலையும் தான் செஞ்சது தான் சரி, நான் தப்பே செஞ்சிருந்தாலும் ஆகாஷை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் ஆகாஷை விரும்பினது எந்த தப்பும் இல்லை, இப்படி குடும்பத்தை பார்த்தா நான் வந்து விரும்ப முடியும், எனக்கு ஆகாஷை பிடிச்சிருந்தது அதனால தான் நான் விரும்பினேன் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் தான் செஞ்சது பெரிய தப்புன்னு கூட புரிஞ்சுக்காத இனியா ஆகாஷ்காக அழுதுகிட்டே ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் பாக்கியா வீட்டில் உள்ள யாராலையும் ஏற்றுக்க முடியல. இங்கே ஈஸ்வரி, பாக்கியா, எழில் எல்லாருமே இங்கே இனியா மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க. அந்த சமயம் இங்கே இனியாவும் நான் காலேஜுக்கு போகலைன்னா அங்கே எல்லாரும் கேட்பாங்க, நான் என்னன்னு பதில் சொல்கிறது அப்படின்னு கேட்க செழியன் சொல்கிறாரு, இதே காலேஜில் போய் என் வீட்டில் வேலை பார்க்குற செல்வியோட பையனை தான் நான் விரும்புகிறேன், அதனால தான் என்னை படிக்க விடாமல் எங்கள் அம்மா காலேஜுக்கு அனுப்பலைன்னு சொல்லு, உன்னை பற்றி ரொம்ப நல்லா யோசிப்பாங்க இனியா, நீ எவ்வளோதான் பிரச்சனையை வீட்டுக்கு கொண்டுட்டு வருவேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல, உன்னால் அம்மா மட்டும்தான் அழுதுட்டுருக்காங்க, அம்மா தான் அவமானப்பட்டு நிற்கிறாங்க, நாங்கள் எவ்வளோ சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டேங்கிறியே, ஆகாஷை கூட திருத்தி இந்த பக்கம் வராதன்னு சொன்னால் தான் குடும்பத்துக்காக அவன் மனசு மாறுவான், ஆனால் நீ அப்படி இல்லை, நீ தேவையில்லாமல் இப்படி திமிரா பேசிகிட்டு இருக்கல்ல, அதனால தான் எனக்கு உன் மேலே ரொம்ப கோவம் வருது இனியா அப்படின்னு செழியனும் இங்கே இனியாவை வெளுத்து வாங்குறாரு. இனியா கொஞ்சம் கூட மனசு மாறுற மாதிரியே இல்லை. அதனால வீட்டில் உள்ள எல்லாரும் என்ன செய்யனே தெரியாம ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க.
ஒரு பக்கம் பாக்கியலட்சுமிக்கு என் முன்னாடியே செல்வியை திட்டி அத்தை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டாங்க. வீட்டுக்கும் வரக்கூடாது, ரெஸ்டாரண்ட்டுக்கும் செல்வி வரவே கூடாதுன்னு சொன்னா செல்வியோட குடும்ப நிலை என்ன ஆகும்னு செல்வியை பத்தி யோசிக்கிறாங்க. எந்த தப்புமே செய்யாத செல்விக்கும் அதே மாதிரி எந்த தப்பும் செய்யாத நானும் தான் அவமானப்பட்டு நிற்கிறோமே தவிர்த்து தப்பு செஞ்ச ஆகாஷா இருக்கட்டும் இந்த இனியாவா இருக்கட்டும் கொஞ்சம் கூட குடும்பத்தை புரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் செய்கிறாங்களே, குடும்ப நிலை என்னன்னு புரிஞ்சிருந்தா இல்லை எங்களோட பாசம் உண்மைன்னு புரிஞ்சிருந்தா இப்படியெல்லாம் இந்த ரெண்டு பேரும் செஞ்சிருப்பாங்களா? அது மட்டும் இல்லாமல் ஆகாஷும் இனியாவும் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருப்பாங்க, அவங்க நல்லபடியாக பேசினா தப்பு இல்லைன்னு நினச்சி தானே ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தப்போ கூட ரெண்டு பேரும் பேசுங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இப்படியெல்லாம் இவங்க பேசி இந்த மாதிரி ஒரு நிலமையில இருந்திருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. இனியாவை எப்படி திருத்த, இனியாவோட மனசை எப்படி மாற்ற, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனவேதனையில் குழப்பத்தில் இருக்கிறாங்க பாக்கியலட்சுமி. அப்போதான் பாக்கியா நினைக்கிறாங்க, இத்தனை நாள் இனியா படிக்கணும் அப்படின்னு நான் நினச்சதெல்லாம் உண்மை. ஆனால் இனியா இனி படித்து என்ன செய்ய போறா? அவளால் இந்த குடும்பத்துக்கு இன்னும் அவமானம் அதிகமாக வந்தா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சொந்தக்காரங்கன்னு யார்கிட்டயுமே நம்ம போய் எதுவும் பேச முடியாத ஒரு நிலைமை வந்துடும். எல்லாரும் இனியாவால் நம்ம கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டில் உள்ளவங்களே என்னை புரிஞ்சிக்கல, ஏன் என் அத்தையே என்னை புரிஞ்சிக்காம நீ தான் இந்த பிரச்சனைக்கு காரணம்னு சொன்னதுக்கு அப்புறமா இந்த பிரச்சனைக்கு என்ன செய்யலான்னு நான் தான் ஒரு தெளிவான முடிவெடுக்கணும். ஆகாஷ் கிட்ட இனியா பேசிட்டு இருந்தா ஆகாஷை தான் இனியா விரும்புறா அப்படின்னு சொன்னதையே எங்க யாராலையும் தாங்கிக்க முடியல. இதுல எந்த தப்பும் இங்க செல்வி மேல இல்லைனாலும் செல்வியை அவமானப்படுத்தி அனுப்பியாச்சு. ஆனா மறுபடியும் இந்த ஆகாஷை கல்யாணம் பண்ண போறேன்னு வீட்டை விட்டு இனியா போனாலோ இல்லை ஏதாவது பெரிய பிரச்சனையை கொண்டு வந்தாலோ நம்மளால தாங்கிக்க முடியாது. இனியும் இனியா படிக்கிறதுக்காக வீட்டை விட்டு போகவும் வேண்டாம், அவ பேசாம வீட்டு வேலையை செய்யட்டும். ரெஸ்டாரண்ட்டுக்கு போறேன்னா வீட்லையும் வேலை செஞ்சுக்கிட்டு ரெஸ்டாரண்ட் வேலையவும் பார்த்துக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என் நிலமை புரியாம தனி ஆளா நின்று அம்மா இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, நல்லபடியாக படித்து அம்மாவுக்கு துணையாக இருக்கணும், நல்லா நம்ம சம்பாதிச்சு அம்மாவை நல்லா பார்த்துக்கணுன்ற எண்ணம் இனியாவுக்கு இல்லைன்னா இனி அவளை படிக்க வச்சு என்ன பிரயோஜனம் இருக்குது? இல்லை அவள் படிச்சு தான் நல்லபடியாக என்ன எனக்கு வந்து பேரும் புகழும் வாங்கி தர போகிறாளா? கிடையவே கிடையாது. இனியும் இந்த இனியாவை நம்புறது தப்பான ஒரு விஷயம். அதனால இதான் செல்வி வீட்டு வேலையை செய்ய வரக்கூடாதுன்னு எங்கள் அத்தை சொல்லிட்டாங்களே, அந்த வீட்டு வேலையை இனியா செய்யட்டும். என் வீட்டில் வீட்டு வேலை செஞ்சால் தப்பு கிடையாது. அப்போதான் இவளுக்கு கொஞ்சமாவது கஷ்டம்னா என்ன குடும்பம்னா என்னன்னு இனியாவுக்கு புரிய வரும். ரொம்ப வசதியோட வாழ்ந்த இனியா பணத்தோட அருமை தெரியாம, அம்மா அப்பாவோட பாசம் புரியாம, சுத்தி இருக்க அண்ணன்களை பத்தி யோசிக்காம, ஏன் குடும்பத்தை பத்தியே யோசிக்காம அவ இஷ்டத்துக்கு ஒரு முடிவெடுக்கிறானா? இனி நானும் தெளிவான ஒரு முடிவெடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா நல்லா யோசிச்சு தெளிவான முடிவெடுக்கிறாங்க. கீழேயும் வராங்க. இனியா உட்காந்து அழுதுட்டு இருக்கும்போது இங்கே ஈஸ்வரி திட்டிக்கிட்டே இருக்காங்க. வா பாக்கியா, என்ன இவ்வளோ நேரம் கழிச்சு வர? உன் பொண்ணு மனசு மாறவே மாட்டிக்கிறா. ஆகாஷை தான் கல்யாணம் பண்ணுவாளாம். ஆகாஷ் ரொம்ப நல்ல பையனா, அவனை விட்டு கொடுக்காம பேசுறா. பொண்ணை எப்படி வளர்க்கணும்னு உனக்கும் தெரியல, அம்மாவோட பாசம்னா என்னன்னு இந்த இனியாவுக்கும் புரியல. ரெண்டு பேர் மேலேயும் தான் தப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஈஸ்வரி. உடனே இங்க பாக்கியாவும், ஆமாத்த என் மேலதான் தப்பு இருக்கு, நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என் பொண்ணு நல்லா இருக்கணும், வீட்டு வேலையை செய்யக்கூடாது, நல்லா படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டது ஏன் தப்பு தான். நான் இவளை படிக்க வச்சேன் பார்த்தீங்களா, அதுதான் பெரிய தப்பு. ஒவ்வொரு முறையும் இவ நல்லா படிப்பான்னு நினச்சி நான் அவமானப்பட்டு நின்று பெரிய பிரச்சனையெல்லாம் பார்த்தது தான் எனக்கு சரியான பதிலாக இந்த இனியா செஞ்சுருக்கா. இனி இனியா படிக்க போகவே கூடாது. இனியா வீட்டு வேலையெல்லாம் செய். இனி எப்படி வேலை செய்யணும்னு என்னை பார்த்து கற்றுக்கோ. நான் படிக்கல தான், வீட்டு வேலையை தான் செஞ்சேன். ஆனால் இப்போ ரெண்டு ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கேன். ஒன்னாலையும் முடியும், படித்தவங்க தான் சாதிக்க முடியுன்றதெல்லாம் இப்போ கிடையாது இனியா. அதனால் எப்படி சமைக்கணும், எப்படி வீட்டை நல்லா பார்த்துக்கணும்னு ஒவ்வொன்றா நீ வீட்டில் இருந்தே கற்றுக்கிட்டனா என்ன மாதிரியே நீயும் கண்டிப்பாக பெரிய ரெஸ்டாரண்ட்லாம் ஆரம்பிக்கலாம். அதுக்கு நான் உனக்கு உதவி செய்கிறேன். படிக்க போகிறேன்னு சொல்லி பணத்தை வீணாக இப்படி உனக்காக நான் செலவு செஞ்சு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை இனியா. உனக்கு செலவு செஞ்ச பணத்துக்கு அந்த பணத்தை என் பிஸ்னஸில் நான் செலவு செஞ்சுருந்தா கூட இன்னும் நான் முன்னேறி இருப்பேன். அதை என் பசங்களுக்கு கூட கொடுக்காம உனக்காக தானே அந்த பணத்தெல்லாம் செலவு செஞ்சேன். பணத்தோட அருமையும் தெரியல, குடும்பத்தோட பாசமும் புரியாத நீ எல்லாம் படித்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. உன்னால் நாங்கள் அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு நீ இனி படிக்க போகாமல் வீட்லேயே இருந்து வீட்டு வேலையை மட்டும் செய், அதுவே போதும். ஹோட்டலையும் கவனிச்சுக்கிட்டு வீட்டு வேலையவும் பார்க்க முடியாமல் நான் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு தூங்க கூட நேரம் இல்லாமல் இருக்கேன். இதெல்லாம் புரிஞ்சுக்காத நீ நல்லா சந்தோஷமாக ஃபோனில் பேசிகிட்டு இருந்தல்ல, இனி வீட்டு வேலையை நீ தான் பார்க்கணும். படிப்பை பற்றி யோசிக்காத. படிக்கிற ஆகாஷ் படித்து முன்னேறட்டும். படிக்க முடியாமல் திமிரு திமிரா இருந்தல்ல, உனக்கு இதுதான் நான் தர சரியான பதில். இனி படிக்கவும் வேண்டாம், காலேஜுக்கு போகவும் வேண்டாம், யாரையும் சந்திச்சு பேசவும் வேண்டாம், வீட்டு வேலையை மட்டும் பாரு. இதுதான் என்னுடைய தெளிவான முடிவு அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியலட்சுமி. உடனே ஈஸ்வரி, என்ன பாக்கியா இப்படி பேசுறேன்னு கேட்க, அத்தை போதும் த, அதான் சொன்னீங்களே பொண்ணை வளர்க்க தெரியல, நீ சரியான அம்மாவாவே இல்லைன்னு. அதனால தான் ஒரு நல்ல அம்மாவா இருந்து இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கேன். இவளுக்கெல்லாம் இனி நான் பணம் செலவு செய்ய மாட்டேன் த. என்னையே எதிர்த்து பேசி இவ்வளோ அவமானப்படுத்தின இவளுக்கு நான் இனி எதுவுமே செய்ய மாட்டேன். அவளா கஷ்டப்பட்டு முன்னேறட்டும். அப்பதான் இவளுக்கு என் வீட்டு வீடுனா என்னது, குடும்பம்னா என்னதுன்னு கொஞ்சமாவது தெரிய வரும். இவளால் செல்வி வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வரப்போதோ தெரியல அப்படின்னு செல்வியவும் நினச்சி இப்படி ஒரு முடிவெடுக்கிறாங்க பாக்கியா. உடனே இனியாவும், அம்மா என்னம்மா நான் போய் நம்ம வீட்டில் வேலை செய்கிறதா, அது எப்படிம்மா முடியும், நான் படிக்கணுமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை என்னம்மா பேசுவாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே பாக்கியாவும், போதும் இனியா, நீ என்கிட்ட பேசி சமாளிச்சு பொய் சொல்லி என்னை ஏமாத்துற வரைக்கும் போதும். நம்ம வீட்டு வேலையை நாம செய்யாம வேற யார் செய்யறது, ஒழுங்கா வீட்டு வேலையெல்லாம் கத்துக்க, அதுவே போதும். நீ படிச்சு பெருசா முன்னேற மாட்டேன்னு உன்னை பார்க்கும்போதே நல்லா தெரியுது. நான் எடுத்த முடிவு தான் இனியா, இனி உனக்கு சரியான முடிவு. நீ எங்கேயும் போகவும் வேண்டாம், படிக்கவும் வேண்டாம், என் கூட இருந்து வீட்டில் வேலையெல்லாம் பார்த்துக்க, நானும் உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிறேன். இனிதானே உனக்கு தெரியும் நான் யாருன்னு. இத்தனை நாள் உன்னை நம்பி நான் ஏமாந்தேன், ஆனால் இனி உன்னை நல்லபடியாக திருத்தணுன்றது மட்டும்தான் என்னுடைய எண்ணமாக இருக்குது. அதனால நாளையிலேருந்து நீ படிக்க போக வேண்டாம், வீட்டு வேலையெல்லாம் என் கூட சேர்ந்து நீயும் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக தன்னுடைய முடிவை சொல்லிட்டு போக, இனியா என்ன செய்யனே தெரியாம, என்ன இது அம்மா இப்படி சொல்றாங்க, படிக்க வேண்டான்னு சொல்றாங்க, அப்புறம் எப்படி நான் ஆகாஷை பார்க்க போறது, ஆகாஷ் கிட்ட பேசுறது அப்படின்னு சொல்லி மறுபடியும் திருந்தாத இனியா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. இங்க செழியனும் எழிலும் அம்மா எடுத்த முடிவு தான் தெளிவான முடிவு. இனியும் நம்ம இனியாவை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, இனியா படிக்க போக வேண்டாம், வீட்லேயே இருக்கட்டும் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் ஒரு முடிவெடுக்கிறாங்க.